Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து நம்ம எக் கிரேவி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து ஒரு ஆறு முட்டையை வேக வச்சு எடுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு இது போல கட் பண்ணி வச்சிருக்கேங்க. பாருங்க, இது போல நம்ம கட் பண்ணி எடுக்கும் போது நம்ம சேர்த்திருக்க மசாலாலாம் இது உள்ள வந்து நல்லா இறங்கி வரும். டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்குங்க. அதே போல எல்லா முட்டைகளும் நான் செய்து வச்சுக்கிட்டேன். பாருங்க, எக் கிரேவி செய்யறதுக்காக நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வானலியில ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து நம்ம சேர்க்கிற பொருள் வந்து டக்குன்னு வந்து கருகி போயிடும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு பட்டையை வந்து ரெண்டா வந்து உடைச்சு வச்சிருக்கேன். ரெண்டு கிராம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க சோம்பு சீரகம்லாம் நல்லா வந்து பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து இது போல பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து முழுமையா வதங்கி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சீக்கிரமா வதங்கறதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் மொத்தமாவே இப்பயே வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அளவு தெரிஞ்சதுன்னா சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா இப்போ வெங்காயம் வதங்கறதுக்காக மட்டும் உப்பு சேர்த்துக்கிட்டு பிறகு வந்து நீங்க உப்பு சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா முழுமையா ப்ரௌனிஸா வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. அப்பதான் வந்து கலர்ஃபுல்லான கிரேவி வந்து நமக்கு கிடைக்கும். இடையிடையே இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் வந்து ஒரு செவன்டி பர்சன்ட் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் இந்த டீஸ்பூன் அளவுக்கு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வந்து இந்த பச்சை வாடை போற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. பெரிய டீஸ்பூனா நீங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. நான் வந்து மொத்தமா வந்து ஆறு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து முட்டை தேவையோ அந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப அதுக்குள்ளார இது நல்லா வதங்கி வரட்டும். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. ஃபிளேவருக்காக ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாம் சேர்த்து தேவைக்கேற்ப கொஞ்சமா தண்ணி சேர்த்து பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம தக்காளி கொத்தமல்லி எல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துட்டு அந்த பேஸ்ட்டை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இந்த ஸ்டேஜில் நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ப வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம ஃப்ளேவருக்காக பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துருக்கோம், அது தகுந்தாற் போல நீங்க சேர்த்துக்குங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இது எல்லாம் சேர்த்து இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம தேவையான தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் மிக்சி சாரை அலசிட்டு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்போட திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியோட அளவை மாத்திக்கிங்க. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து கொதிச்சு சுண்டி வரட்டுங்க. அப்பதான் வந்து குழம்பு நல்லா இருக்கும். குழம்பு வந்து நல்லா வந்து கொதிச்சு வரட்டுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஹை ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜ்ல உப்பு காரம் கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பாத்துக்குங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க விட்டுக்குங்க. அப்பதான் அந்த மசாலா முட்டையில நல்லா இறங்கி வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் அதுலயே வந்து கொதிக்கட்டுங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்குங்க. பாருங்க, ஓபன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரா எண்ணெய் பிரிஞ்சு இந்த முட்டையிலெல்லாம் நம்ம சேர்த்திருக்க மசாலா நல்லாவே கலந்து வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சமா வந்து நம்ம கொத்தமல்லி இலையை வந்து போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே கொத்தமல்லி இலையை சேர்த்து தான் நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம்.
ரொம்பவே டேஸ்டியான முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சுட சுட சாதத்தோட இல்ல சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த முட்டை கிரேவி ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.